நடிகர் ajithkumar அவர்களுடைய vidaamuyarchi திரைப்படம் வரப்போகிற ஜனவரி 23ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சமீபத்தில் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் ajithkumar அவர்கள் கலந்துகிட்ட அந்த ரேஸ் நிகழ்வு அப்படின்றது இன்னைக்கு வரைக்குமே உலகம் புறாவே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கு. இதற்கிடையே இயக்குனர் மகிழ் திருமேனி அவங்க ரீசெண்டாக கலந்துகிட்ட இன்டர்வியூ நிகழ்ச்சி ஒன்றில் vidaamuyarchi திரைப்படத்தோட ஒன்லைன் இதுவாகத்தான் இருக்கும் அப்படின்றத ரிவீல் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு மனிதனுடைய சோர்வடையாத முயற்சி அப்படின்றதான் இந்த படத்தோட ஒன்லைன். இதில் பல உறவுகள் சம்மந்தப்பட்டிருக்கும், எல்லாத்தையுமே இவர் சமாளிப்பாரு, படம் ரொம்பவே நல்லா வந்திருக்கு அப்படின்னு அவரு தெரிவிச்சிருக்காரு. vidaamuyarchi அப்படின்றது ஏதோ ராசிக்காக வச்ச பேரு அப்படின்னு பலரும் நினைச்சிட்டு இருந்த நேரத்துல கதையோட ஒன்லைனே vidaamuyarchi அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு அப்படின்றது இது மூலமா தெரிய வந்திருக்கு. நீங்க யார் யாரெல்லாம் ஜனவரி 23க்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நடிகை தமன்னா அவங்க தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. இவங்க தமிழையும் தாண்டி எல்லா மொழி திரைப்படத்திலையுமே நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இவங்க இப்போ பாலிவுட்ல கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடினாலே அந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட் ஆகுதுன்னு சொல்லி வெறும் ஒரு பாடலுக்கே இவங்களுக்கு கோடிகள்ல சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்துகிட்ட KGF படத்துல வரக்கூடிய பிரதமர் ரோல்ல நடிச்ச ரமிகா சென் அவங்களுடைய மகள் ரவீனா, தமன்னா எனக்கு ஒரு அம்மா மாதிரி, அவங்க எனக்கு வளர்ப்பு தாய் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருக்காங்க. என்னங்க சொல்றீங்க, அவங்க உங்களுக்கு அம்மா மாதிரியா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் இப்போ ஆச்சரியத்துல இருக்காங்க. ஏன்னா இன்னைக்குமே கிளாமர் குறையாம தமன்னா பல பாடல்கள்ல கிளாமர் ரோல்ல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்ப அவங்களுக்கு அம்மா வயசாகிடுச்சா அப்படின்னு ரசிகர்கள் கவலையில இருக்காங்க.